பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து பொதுவாக வித்தியாசமான ஜாதகங்களை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ நான் இன்றைக்கி வந்து சொல்கிற ஜாதகம், பார்க்க போகிற ஜாதகத்தோட சில குறிப்புகளை நான் முன்னாடியே கொடுத்துட்றேன். இந்த ஜாதகர் வந்து யார் மேலேயும் ஈர்ப்பு கிடையாது, யார் மேலேயும் ஈடுபாடு கிடையாது, குடும்பத்தை வந்து பார்க்கணுங்கிற எண்ணம் கிடையாது, குழந்தைங்கள் மேலே பாசம் கிடையாது, முக்கியமாக தாய் மீது கூட அன்பு கிடையாது. ஒரு ஃபேமிலியை கூட பார்த்துக்கணும், அவங்க கூட நம்ம அவங்களுக்கு ஏதாவது நம்மளோட கடமைகளை செய்யணும், மகனாக ஒரு கடமையை செய்யணுங்கிற எண்ணமும் கிடையாது. மனைவி மேலே காதல் கிடையாது. போர், கல்யாணம் ஆனவுடனே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போர் அடிக்கிறது, என்னத்துக்கு போய் கல்யாணம், என்னத்தை இவங்களுக்காக நம்ம செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அவரோட கடமை, அவர் கல்யாணம் பண்ணாங்க, குழந்தை பிறந்தா அவர் பாடு விட்டுட்டு எங்கேயோ போயிட வேண்டியது. அவங்களுக்காக ஒரு மனைவிக்கோ குழந்தைங்களுக்கோ நம்ம சம்பாதிச்சு கொடுக்கணுங்கிற எண்ணமும் கிடையாது. அந்த ஒரு சின்ன வயசுலேயே, அதாவது ஒரு 30 வயசுலேயே தன்னோட கடமைகளெல்லாம் மறந்து வேறு ஊருக்கு போயிடுறது. போயிட்டு அங்கேயே இருந்து அவங்க அந்த ஊருக்கே போகாமல் அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு திருப்பியும் ஏதோ தேவைகள் வரும்போது திருப்பியும் கொஞ்ச நாள் போயிருந்துட்டு திருப்பியும் அவங்கள விட்டுட்டு வேறு ஊருக்கு வந்துடுறது. வேறு நாட்டுக்கு வந்துட்டு தனியாகவே இருந்துட்டு அவர் அந்த ஊர்லேயே, அந்த நம்ம சொந்த ஊருக்கே போகாமல், சொந்த நாட்டையே பிடிக்காம, சொந்த உறவுகளையும் பிடிக்காம அங்கேயே இருந்துட்டு வேறு யாராவது கல்யாணம் பண்ணிட்டு என்னோடய வாழ்க்கை எப்படி போயிடும், ஃப்யூச்சரில் நான் இங்கேயே இருந்துருவேன், இருக்கணும், எனக்கு நல்ல அழகான ஒரு அழகான இடமா இருக்கிற ஒரு ஊரில் தான் எனக்கு அங்கேயே இருந்துடணும்னு தான் எனக்கு ஆசை, அழகான ஒரு கண்ட்ரியில் போய் அப்படியே செட்டில் ஆகணுங்கிறது தான் ஆசை, என்னால் முடியுமாங்கிறது தான் அவரோட கேள்வி. ஸோ இதை வச்சு தான் நம்ம நேர திருத்தம் பண்ணுறோம். பொதுவாக இந்த மாதிரி எப்படி இந்த பாவ தொடர்புகளை நம்ம கனெக்ட் பண்ணுறோம் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் நம்ம டைம் கரெக்ஷன் பண்ணுவோம். இந்த இடத்துல 2.5 நிமிஷம் டைம் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். காரணம், இன்சிடென்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா ஜாதகத்துக்கும் நம்ம வந்து நேரங்களை நம்ம கொஞ்சமாக கரெக்ட் பண்ணிட்டு பார்க்கும்போது நிகழ்வுகள் எல்லாமே நம்ம சொல்கிற நிகழ்வுகளும் கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு எந்த மாற்றமும் இருக்காது. நம்ம பாட்டு ஜாதகம் சொல்லிட்டே வந்தாங்கன்னா எல்லாருமே அமைதியாக தான் இருப்பாங்க, எல்லாமே கரெக்டுன்னு தான் சொல்லுவாங்க, இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் காசு வச்சுருப்பாங்க, இப்படி தான் பணப்புழக்கம் இருக்கும், இப்படி தான் அவங்களோட வேலை அமைப்பு இருக்கும், இப்படி தான் மற்றவங்களோட பிஹேவ் பண்ணுவாங்க, மற்ற உறவுகளோட இப்படி தான் இருக்கும், இப்படி தான் நோய் வரும் அப்படின்னு கரெக்டாக நம்மளால் சொல்ல முடியும். எல்லாருமே ஆமோதிப்பாங்க இது வரைக்கும். இப்போ இந்த மாதிரி சில ஜாதகங்களுக்கு மட்டும் அவங்க சொல்கிற இன்சிடென்ட்ஸ் வந்து நமக்கு வந்து பாவ தொடர்புகளை மேட்ச் ஆகலை. அப்போ நம்ம குறிப்பிட்ட அளவிற்கு மேலே டைம் கரெக்ஷன்ஸ் பண்ணி இன்சிடென்ட்ஸை மேட்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அப்படி இப்போ இவருடைய பிறந்த தேதி 3/10/1977, 12:50 AM இவர் பிறந்தது. நான் வந்து கரெக்ட் பண்ணது 12:47:30 AMல ஆவடியில் பிறந்திருக்காரு. ரோஹிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவருக்கு நான் ஆளுங்கிரகங்கள் பார்த்திங்கன்னா எப்படி மேட்ச் பண்ணியிருக்கேன்னா, சந்திர நிலைகளில் சனி, சூரியன், சனி, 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 அப்போது 4 சனி இருக்குது. அப்போது கிட்டத்தட்ட ராகு அல்லது சனி இது வந்து நான் வந்து ஆளுங்கிரகங்களாக இருக்கணும் வைக்கணும். ஏன்னா எது பக்கத்தில் வருதோ வச்சு பார்த்தேன். முதல்ல சனி வைக்கும்போது நமக்கு செட் ஆகலை. ஏன்னா ராகுக்கு அப்புறம் குரு சனி வந்துச்சு. அப்போ வந்து அந்த பாவ தொடர்புகள் இவர் சொல்கிற விஷயங்களுக்கு நல்லாவே இல்லை. நல்ல கடமைகளை செய்கிறவராகவும், சொந்த ஊர் மேலே விருப்பம் இருக்கிறவராகவும், மனைவி மீது கடமைகளை செய்கிறவராகவும், மனைவி மீது ஆசை இருக்கிறவராகவும் தான் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. இவருக்கு வந்து மற்றவங்க மேலே ஈர்ப்பு காதல் இல்லாத மாதிரியும் ஆத்மார்த்தமான அன்பு இல்லாத மாதிரியும் இருக்கணும் ஜாதகம். லக்னமே மற்றவங்கள விட ஒரு மற்றவங்க மேலே எந்த ஒரு ஒரு ஈடுபாடும் இல்லாமல் ஏதோ வாழ்க்கையில் அவர் தான் கஷ்டப்படுற மாதிரி விரக்தி இருக்கக்கூடிய லக்னமாக இருக்கணும். இதுதான் நான் மைண்டில் வச்சுக்கிட்ட விஷயம். அப்படி இருந்தால் தான் கரெக்டு. அப்போ வந்து அது பார்த்தா அது செட் ஆகலை. அப்புறம் அப்படியே ஒரு 2.5 நிமிஷம் குறைக்கும் போது சனியும் ராகுவும் ஒரு மாதிரி பிளானட் இல்லையா, சனி வச்சா சரியாகலை. அதனால் ராகுவை செட் பண்ணேன். இன்னும் கொஞ்சம் குறைச்சி ராகு வைக்கும்போது அது கரெக்டாக இருந்துச்சு. ஸோ ராகு சனின்னு செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா என்ன இதுலேருந்து எதுவும் ஏதாவது புரியுதான்னா இதில் ஒன்றுமே புரியல. நமக்கு வந்து இது பார்த்தோன்னா இதில் வந்து நம்ம இவ்வளோ விஷயங்களை சொல்ல முடியாது. ஏன்னா இதை காட்டினா தான் உங்களுக்கு பாவத்தொடர்புகளை காட்டும் போது எவ்வளோ அழகாக அது வந்து நமக்கு விளக்குது, அந்த அந்த ஒரு பாவங்கள் அப்படிங்கிறது புரியும். அதனால் நீங்கள் முதல்ல ராசி கட்டத்தை பார்த்துக்கோங்க. கடக லக்னம் தான் இவரோடது. சந்தியில் விழுந்திருக்கு இவரோட லக்னம். பொதுவாக சந்தியில் விழுந்தவங்க, சந்தி நட்சத்திரமாக இருக்கிறவங்கள அந்த மாதிரி ராசி இருக்கும். ஒரு சின்ன ஏற்றத்தாழ்வுகள், வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள், ஒரு ஒரு பிடிப்பில்லாதன்மை, ஏதோ ஒரு கஷ்டப்படுற மாதிரி விஷயங்கள் மேலோட்டமாக இருக்கும். நம்ம பொதுவாக நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் மேலோட்டமான விஷயங்கள், பொதுவான விஷயங்கள் தான் வச்சுக்கோங்களேன். எல்லாமே பாவத்தொடர்புகள் தான் தீர்மானிக்கும். இந்த இடத்துல கடக லக்னத்தில் பிறந்திருக்கார் இவர். இங்கே இரண்டாவது ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிப்படி நான் சொல்கிறேன். முதல் ராசியை நம்ம கடகமாகவும், இரண்டாவது ராசியை சிம்மமாகவும், மூன்றாவது ராசியை இங்கே வந்து கன்னியாகவும் வச்சுருப்போம். இந்த இடத்துல இரண்டாவது ராசின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சனி. ஸோ அதனால் மனைவி மீது ஒரு இது இல்லை அப்படிங்கிறத நம்ம வேணால் சொல்லிக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பொதுவாக எல்லோரும் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல வந்திருக்குது. நிறைய இடத்துல குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்ப அமைப்பில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படிங்கிறது நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஆனால் நம்ம முறைப்படி வந்து நம்ம பாவ தொடர்புகளை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே வந்து பெருசாக நம்ம இதனால் சொல்ல முடியாது. மூன்றாவது ராசியில் பார்த்திங்கன்னா புதன், சூரியன், ராகு இருக்குது. இதை வச்சு அவர் சுத்தமாகவே நம்ம சொந்த ஊரையும் சொந்த மண்ணையும் விட்டு கம்ப்ளீட்டாக வெளியில் இருப்பார். அவருக்கு எதுவுமே அவர் தாய் தந்தை உறவுகள் மீது எதுவுமே அவருக்கு பற்று இருக்காது. எந்த ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குகிற அமைப்பும் இருக்காது, பொறுப்பும் இருக்காது, ஒரு நிலையான சிந்தனைகளும் இருக்காதுங்கிறது நம்மளால் வரையறுத்து அறுதிட்டு சொல்ல முடியாது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9வது ராசியில் ராசிப்படி 9, ராசிப்படி 9ல் கேது இருக்கும். 11ல் தான் ராசி அதிபதி இருப்பார். 12வது ராசியில் குருவும் செவ்வாயும் இருக்கும். ஸோ இந்த பிளானட்ஸோடைய உட்கார்ந்துருக்கிற இடத்த வச்சு என்ன, அதாவது நான் எதுவுமே சொல்லலைன்னா இதை வச்சு நம்ம எதுவுமே கணக்கு போட்டு சொல்ல முடியாது. அப்போது இந்த இடத்துல அட்லீஸ்ட் கனெக்ட் பண்ணவாது முடியுதான்னு பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையும், அதாவது ஓடி போய் ஒளியிற ஒரு விஷயத்தை இதில் கனெக்ட் பண்ண முடியாது. யார் மேலேயுமே ஈர்ப்பு இல்லாமல் இருப்பாருங்கிறது கனெக்ட் பண்ண முடியாது. தன்னோட கடமைகளை மறந்துட்டு வெளிநாட்டிலேயே அப்படியே சுற்றிட்டே இருப்பார், அந்த ஒரு வாழ்க்கை தான் அவருக்கு பிடிச்சிருக்குதுங்கிறத இதை நம்மளால் சொல்ல முடியாது. அப்படியே நீங்கள் இந்த ராசி கட்டத்தை விட்டுட்டு நம்ம பாவ தொடர்புகளுக்கு வந்து பாருங்கள். 1ஆம் பாவத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் செவ்வாய் சப்லாட். அங்கேயே பொறுப்புகள் குறைவாக தான் இருக்குது நமக்கு தெரிஞ்சிருது. செவ்வாய்ங்கிறதால இச்சைகளுக்கு அதிகமாக இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாரு, இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. அது ஆனால் கடமைகளை வெறுப்பார். மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, வாழ்ந்தார், குழந்தை பெற்றுக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் கடமைகளை அவருக்கு பிடிக்காது. அந்த வாழ்க்கை அதுக்கு மேலே கடமைகளை செய்யணும்னா அவங்கள பிடிக்காது. கரெக்டாக பாருங்கள், லக்னத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் செவ்வாய் சப்லாட். அது ஒரு முரட்டுத்தனம், இச்சை இதெல்லாம் சொல்லலாம். 5ஆம் பாவத்துக்கு வரும்போது ஸ்ட்ரெயிட்டாகவே அது இச்சைக்கு காரகன், அதுக்கு வந்து உணர்வுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறவர். ஆனால் கடமைகள் அப்படிங்கிற 2, 6, 10க்கு எதிரான பாவங்களுக்கு அது சப்லாடாக வந்திருக்கு. கூட்டு விளைவுகளாக செவ்வாய் வரும்போது நமக்கு பார்த்த உடனே தெரியுது. அது செவ்வாய் தான் நின்ற நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் வழியாக பாருங்கள் 2, 8, 12. முக்கியமாக 2, 8 குரு நட்சத்திரமாக இருக்குது. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் குரு 2, 8, செவ்வாய் நின்ற உபநட்சத்திரம் புதன் 12. இந்த 12ஆம் பாவம் அப்படிங்கும் போது நமக்கு இந்த செவ்வாயினுடைய தொடர்புகள் 2, 8, 12ங்கும் போது எண்ணங்கள் எப்படி இருக்கும்? ஒரு அலூஃப் கேரக்டர், யார்கிட்ட இருந்துமே ஒரு ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு கம்யூனிகேஷன் இருக்கிறவர் இல்லை, ஒரு தன்னை தனிமைப்படுத்தி கொள்கிறவர், எல்லாரோடையும் இணைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி ஒரு விஷயத்த ஒரு விசாலமான எண்ணத்தோடு இருக்க மாட்டார். அவருடைய எண்ணங்களே மற்றவங்களோட செட் ஆகாது. ஒரு விஷயத்த சொல்கிறது செய்கிற திங்கிங் எண்ணங்கள் இருக்கவே இருக்காது அவருக்கு. அவருக்கு வந்து எப்படின்னா யார் என்ன நினச்சாலும் அவருக்கு அதை பற்றி கவலை கிடையாது. யார்கிட்டையும் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க மாட்டார். எங்கே இருக்காருங்க தன்னை மற்றவங்களோட காட்டிக்கிட்டு வெளிப்படையாக வாழ்கிற தன்மையும் அவருக்கு இருக்காது. 5ஆம் பாவம் பார்த்திங்கன்னா காதல், இன்பங்கள், குழந்தைகள் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடுகள், ரசனைகள், காதல் மீது இருக்கக்கூடிய நேர்மைத்தன்மை, ஈர்ப்பு, ஆத்மார்த்தமான அன்பு, விட்டு கொடுத்தல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது சுத்தமாக கிடையாது. அது லக்னத்தோடு சேர்ந்து இருக்கும்போது இன்னும் லக்னத்தை பாதிக்கக்கூடிய அளவில் சுத்தமாகவே இருக்காது. மற்றபடி எல்லாமே நிறைய 6 9 6 9ன்னு ஜாதகங்கள் இருக்கும். எக்ஸ்பெஷலி வேலைக்கான பிளானட் வந்து 6ஆம் பாவத்துக்கு சுக்கிரன் சப்லாட், 9ஆம் பாவத்துக்கு சப்லாட், 6 9க்கு சப்லாடாக வந்த பிளானட் தான் சொந்த ஸ்டாரில் நிற்கிது. அதுவும் ராகுவோட உபநட்சத்திரத்தில் நிற்கிது. அப்போ வேலைங்கிறது இயல்பாகவே தொலைதூரத்தில் தான் ஊரை விட்டு தூரமாக வெளியூரில் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் இந்த அமைப்புலேருந்து தெரியுது. அதே மாதிரி மனைவி மேலே ஒரு மனைவியை விவாகரத்து பண்ணுவாங்க, இல்லை மனைவி விட்டு பிரிந்து தனிமையில் இருப்பாங்க அப்படிங்கிறதும் இந்த இடத்துலேருந்து நமக்கு எளிமையாக நமக்கு புரியுது. பொருளாதாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ வந்து குருவோட சமயத்தில் பொருளாதாரங்கிறது வருது, நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த லக்னமும் ஐந்தாம் பாவமுங்கிறது பொறுப்பில்லாத தன்மை தன்னால் ஹேண்டில் பண்ண முடியாத நிலையில் இருக்கிறதும் நம்மளால் உணர முடியுது. ஜாதகத்தை நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல 6 9 6 9 நிறைய ஒன்பதாம் பாவங்களும் கணக்கு போட்டு பார்த்தோம்னா நிறைய ஒன்பதாம் பாவங்களுடைய தொடர்புகளும் வருது. இப்போ எப்போ இவர் வெளியூரில் இப்படி வெளியே தன்னோட இடத்த விட்டு போனார்னு பார்த்தோம்னா ராகு தசையில், ராகு தசை அப்படின்னாலே இவருக்கு 6 9 கனெக்டிவிட்டி தான். ராகு சந்திரனோட ஸ்டாரில் சுக்கிரனோட சப்லார்டில் 6 9. அது வந்து என்ன ஆகுதுன்னா வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டுக்கு வெளியில் போகணும் அப்படிங்கிற அமைப்பு வரும். இவருக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னா ராகு தசையில் ஏழாம் பாவத்தோட கனெக்ட் ஆகுது இல்லையா, ராகு தசையில் சுக்கிர புத்தியில் ராகு அந்தரத்தில் ஒரு கல்யாணம் ஆகுது. 24 25 வயசில் அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த மாதிரி இவருக்கு லேட்டாக தான் கல்யாணம் பண்ணணும். சீக்கிரமாக கல்யாணம் ஆனால் ஒரு பிரச்சனைகளை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாதக அமைப்பு. ஸோ அந்த டைமில் அவருக்கு கல்யாணம் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த சூரியன் முடிகிற வரைக்கும் இருக்கிறார். ஆனால் சூரியனும் ஒரு 4-10 தான் காட்டுது. அவர் அங்கேயே எப்படி இருக்கிறாரு, ஏதோ வேலைக்கு போகிறாரு, அவர் குடும்பத்தோடு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா சந்திரன் வரும்போதே அவர் வந்து கொஞ்சம் தூரமாக ஃப்ரீயாக இருக்கணும்னு வெளியில் போயிடுறாரு. கொஞ்ச நாள் சந்திர புத்தியில் போயிட்டு அவர் வேறு ஸ்டேட்டில் வேலை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு அவருக்கு பிடிக்கல, வேலையை விட்டுட்டு பொறுப்பு இல்லாமல் வேலையை விட்டுட்டு செவ்வாய் வரும்போது என்ன பண்ணுறாரு, செவ்வாய் முழுசும், செவ்வாய் எவ்வளோ நாள் அந்த அந்த ராகுவோட செவ்வாய் எவ்வளோ நாள் இருக்குதுன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த டைமில் 2005 நவம்பர் மாதம் அப்படி அவர் எதுவுமே பிடிக்காம, வேலையும் பிடிக்கல, வாழ்க்கையும் பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல, எதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு அப்படி ஏதோ இருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம போயிடலாம், நமக்கு இது இந்த வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த இமயமலை பக்கம் அப்படியே போயிட்டாராம். 28 வயசுல 28 வயசு முடியுது. அந்த வயசுலேயே அப்படியே நம்ம போயிட்டு அப்படியே வாழ்க்கலாம், எதுக்கு இந்த கமிட்மெண்ட்ஸு, குழந்தைங்க, வீடு, எல்லாத்துக்கும் சாப்பாடு போகுது, அந்த மாதிரிலாம் வேண்டான்ட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கே போனோன்னே தெரியாமல் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு. அதாவது ஒரு வருஷம் 1 இயர் ஃபுல்லாக அவர் பாட்டுக்கு அங்கே சுற்றுறாராம். ஏதோ அங்கே கிடச்சதை சாப்பிட்டுட்டு ஏதோ ஒன்று இருக்கிறது பார்த்துட்டு பண்ணிட்டு ரொம்ப அங்கே போயிட்டு இவர் காசு கையில் வச்சுட்டு போயிருக்காரு. இங்கே சம்பாதிச்சது ஏதோ காசெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே போயிருக்கிறாரு. அங்கே இருக்கிற ஆளுங்களோட போய் இவர் தங்கியிருக்கிறாரு. அவங்களோட தங்கிட்டு அவங்க கூடவே ஜாலியாக ஏதோ போகிறது வர்றது அப்படி இருக்கும்போது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி சுயநினைவே, அதாவது ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது, அவங்களோடலாம் ஏன்னா அங்கே கூட இருக்கிறவங்களாம் நல்லா ஏமாத்துறது இவங்களை. இவர் ஏமாற்றிட்டு எல்லா காசும் அவங்க ஏமாற்றி அவங்க கையில் இருந்தது எல்லாமே போனதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுனே தெரியாது, சாப்பாட்டுக்கு இல்லாமல் அது இல்லாமல் ஒரு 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 பைத்தியக்காரன் மாதிரி யோசிச்சுட்டு திருப்பியும் கொஞ்ச நாள் வந்து அவர் வீட்டுக்கு வராரு. அந்த வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் அவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ வந்து இவருக்கு அந்த குருவில் அந்த ஆரம்ப பகுதியில் குரு புத்தியில் அவங்க வீட்டுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் பண்ணுறாரு, கொஞ்சம் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் திருப்பி ஏதோ கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டுருக்காரு. குருவுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா சனி வருது. சனி வரும்போதும் திருப்பியும் அவர் வெளியூருக்கு அவங்கள விட்டுட்டு திருப்பியும் வெளியூருக்கு வேலைக்கு போகிறேன்ட்டு எங்கேயோ போகிறாரு, வேறு ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு போகிறாரு. அந்த கண்ட்ரியில் வந்து துபாயின்னு நினைக்கிறேன். ஸோ அதை எங்கேயோ கொஞ்ச நாளைக்கு போயிட்டு அவங்க வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க இந்த அவங்க யாருக்குமே அவங்க காசு கொடுக்கல, எங்கே போகிறாருன்னே சொல்லாமல் போயிட்டார். யாரோடையும் அந்த காண்டாக்டும் இல்லை. முக்கியமாக சம்பாதிக்கிறதுக்கு போகிறதுன்னு போயிட்டு அப்படி என்ன லக்னம் அப்படிங்கிறதுனால இவரால் நிலையாக ஒரு இடத்துல இருந்து தன்னை வெளிக்காட்டிக்கிற அந்த தன்மை இருக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் திருப்பி வெளியூருக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே வேறு ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டுருக்கிறாரு. இப்போ அந்த கண்ட்ரிக்கு போயிட்டு அங்கேயே தான் இருக்கிறாரு, அங்கே வேலை செய்கிறாரு, மற்றவங்களோட சேர்ந்து கஷ்டப்படுறாரு. பொருளாதாரம் வருது, அது பெருசாக அவரால் வந்து அது சர்வை பண்ண முடியல. தனியாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிற அந்த அந்த இடம் ரொம்ப காஸ்ட்லியான கண்ட்ரிங்கிறதுனால இவருக்கு வர காசோ அங்கே வேலையோ ஒரு ஒரு சாதாரணமான ஒரு ரூமில் தங்கிட்டு அந்த மாதிரி அப்படியே அவரோட சர்வைவல் வந்து அப்படியே போயிட்டுருக்குது. குரு முடிஞ்சு இப்போ சனி வந்திருக்குது. சனி குரு ஃபுல்லாகவே அப்படி தான். இப்போ அந்த இடத்துல நம்மளால் இருந்துட்டு நான் அங்கேயே நிலையாக இருக்க முடியுமா, அங்கேயே நான் அந்த கண்ட்ரிலே நான் வாழ்ந்துட முடியுமா, வேறு ஒரு பொண்ணோட நான் வாழ்ந்துட்டு நான் அப்படியே இருந்துட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அங்கேயும் சில பொண்ணுங்களோட பழகுறது, ஏமாறுறது, இந்த மாதிரியே அவரோட வாழ்க்கை போயிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருளாதாரம் வந்தாலும் லக்னமும் ஐந்தாம் பாவமும் அவருக்கு அந்த மாதிரி பொதுவாகவே கொடுப்பினையில் இருக்கிறதுனால யாரோடையுமே அவரால் நிலச்சி தொடர்ந்து அவங்களோட வாழ முடியல. கொஞ்ச நாள் வந்து இருந்துட்டு கூட அவரால் ஒட்ட மாட்டேங்குது. ஸோ வேறு எங்கேயாவது போயிட்டு அவரோட வாழ்க்கை வந்து வேலைங்கிறது வந்து ஒன்பதாம் பாவத்தோடய கனெக்ட் ஆகிறதுனாலையும் 6 9ங்கிறதுனோடய கனெக்ட் ஆகி இருக்கிறதுனால வேலையும் தூரத்தில் தான் அவர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒன்பதாம் பாவமும் அவருக்கு அதிகமாக கனெக்ட் ஆகிட்டு ஜாதகத்தில் இருக்கிறதுனால பொறுப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகமாக இல்லை. கிடைச்ச வேலையை நிலையாக வச்சுக்கலாம், அந்த இடத்துல நமக்கு என்ன ஒரு கிடைக்குதோ அந்த பணத்தை வந்து கடமைகளை ஒழுங்காக செய்யலாம் அப்படிங்கிற எந்த எண்ணமுமே இல்லாமல் போகிற இடத்துலலாம் நல்லா இருக்குன்னா வேறு யாராவது பொண்ணு கூட சேர்ந்துட்டு அப்படியே இருந்துட்டு நம்ம அங்கேயே இருந்துட மாட்டோமா, வேறு நாட்டில் அப்படியே நம்ம சிட்டிசன்ஷிப் எடுத்துகிட்டு இந்த ஊருக்கே வராமல் ஒரு அழகான கண்ட்ரி கிடச்சுன்னா நம்ம அப்படியே இருந்துக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்குது. பொதுவாக லக்னம் அப்படிங்கிறது அஞ்சாம் பாவங்கிறது ரெண்டுமே சேர்ந்து கூட்டு விளைவுகளாக இருக்கும்போது அதனுடைய தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்குது. இந்த ஜாதகத்துப்படி 6க்கும் 9க்கும் ஒரே பிளானட் வந்து தொலைதூரத்தில் வேலைக்கு தான் போய் ஆகணுங்கிற ஒரு அமைப்பும், அது மனைவியை விட்டும் தூரமாகவே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பும், மனைவியிலிருந்து தனிமைப்பட்டே வாழணுங்கிற ஒரு அமைப்பும், அங்கேயும் ஒரு நேர்மை இல்லாத தன்மை, காதல் அப்படிங்கிறது ஒரு நேர்மை இல்லை, குழந்தைகள் மீது பாசம் இல்லை, யார் மேலேயுமே ஒரு அன்பு இல்லாத தன்மையும் அவருக்கு இருக்குது. ஸோ இந்த 12ஆம் பாவம் புதன் பார்த்திங்கன்னா அவருக்கு 4, 10, 12 காட்டுது. ஸோ அடுத்த புத்தி 12ஆம் பாவம் வரதுனால இவருக்கு வெளிநாட்டில் இவருக்கு வந்து கண்டிப்பாக அவருக்கு இவர் யாரையாவது இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் அங்கேயே சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதோ இல்லை வந்து அங்கேயே வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்குது. காரணம் அடுத்த சனிக்கு அப்புறம் வர்றது புதன். புதன் 12ஆம் பாவத்தை தான் கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வரக்கூடிய கேதும் 12ஆம் பாவத்தோட 3, 12ன்னு கனெக்ட் ஆகுது. ஸோ 12ஆம் பாவம் அதிகமாக இருக்கிறதுனால அவருக்கு நமக்கு மறைஞ்சு வாழ்கிற வாழ்க்கையே தொடர்ந்து இருக்குது. அடுத்த தசையும் அவருக்கு வந்து புதன் தசையாகவே இருக்குது. பட் என்னென்னா, என்ன இருந்தாலும் இவருக்கு வந்து ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் இந்த வாழ்க்கையில் அவருக்கு எப்போவுமே ஒரு திருப்தியும் இருக்காது. ரொம்ப விரக்தியாகவும் ஒரு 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 குழப்பமான மனநிலை தான் அவருடைய வாழ்க்கை இருக்குது. என்ன ஒன்றுனா, இப்போ நடக்கிற சனி தசை அவருக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தையும் வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கும். சனி வந்து கேதுவோட ஸ்டாரில் சுக்கிரனோட சப்ளாவில் 6, 9ங்கிறதுனால வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக அவருடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது அந்த ஊர்லேயே ஒரு வேலை வாய்ப்பு தொடர்ந்து இருக்கிறதுக்கும் அந்த ஊர்லேயே சிட்டிசன்ஷிப் எடுத்துகிட்டு வாழ்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. காரணம் சனி தசை சுக்கிரனோட கனெக்ட் பண்ணி அது 6, 9 வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சனி கேதுவோட நட்சத்திரத்தில் 6ஆம் பாவத்தை வலிமையாக கனெக்ட் ஆகும். அதாவது 6 அப்படிங்கிறது நட்சத்திரமாக ராகு வச்சுருக்குது. சுக்கிரனோட உபநட்சத்திரத்தில் இருக்கும்போது 6, 9ங்கிற வேலை வந்து ரொம்ப வலிமையாக கனெக்ட் ஆகிறதுனால வேலைக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ அதனால் அவருடைய வாழ்க்கை தரம் கொஞ்சம் இந்த தசையில் பொருளாதாரம் தனிமையாக இருந்தாலும் சர்வைவலுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப தெளிவாக நம்ம பாவ தொடர்புகள் நம்ம ஜாதகத்தை கணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் வந்து 3 மாதம் கோர்ஸ், ஆன்லைன் கோர்ஸ் சொல்லித்தரேன். இதே மாதிரி நீங்களும் பலன்கள் சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணுன்னாலும் என்னை வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.